வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Kumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 7ஆம் வகுப்பில் வரலாறு பகுதியில் தென்னிந்திய புதிய அரசுகள்ங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தில் சோழர்களை பற்றியும் பாண்டியர்களை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடத்தில் இருக்கிற சோழர்களை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கும் ஸ்கூல் புக்குக்கும் பெரிய அளவுக்கு வித்தியாசம் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஸ்கூல் புக்கில் 70% படிக்க வேண்டிய பாயிண்ட் இருக்கும், 30% படிக்கவே தேவையில்ல அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கும். இந்த 30% பாயிண்ட்டை கட் பண்ணி எடுத்துகிட்டு 70% பாயிண்ட்டையும் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் அப்படியே கோர்வையாக இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சோழர்களை பற்றி எங்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, 6ஆம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க, இருக்கும். 7ஆம் வகுப்புலையும் இருக்கும், 11ஆம் வகுப்புலையும் இருக்கும், பழைய சமச்சீர் புத்தகத்துலையும் இருக்குது, தமிழ் பகுதியிலையும் இருக்குது. நிறைய இடங்களில் நீங்கள் படிக்கணும். ஒவ்வொன்றா நம்ம படிப்போம். நான் ஆல்ரெடி படிச்சிட்டேங்க மாறு, எல்லா இடத்துல இருக்கிறதையும் நான் படிச்சிட்டேன். எனக்கு ரிவிஷனுக்காகத்தான் ஒரு வீடியோ தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனல்லையே நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். சோழர்களை பற்றி ரொம்ப ஷார்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது, எண்டு ஸ்க்ரீன்லேயும் வைக்கிறேன். நீங்கள் அந்த வீடியோவை தேவைப்பட்டால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை Kumar, இப்போ தான் படிக்க வந்திருக்கேங்க Kumar, உன் வீடியோவை பார்க்க போகிறோங்க குமார்னா வீடியோ முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோழர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். சோழர்கள் முற்காலத்திலிருந்தே இருக்கிறாங்க. ஆதி காலத்திலிருந்தே சோழ வம்சம் இருக்குது. முற்காலத்தில் சோழர்களுடைய தலைநகரமாக இருந்தது உறையூர். உறையூர் அப்படிங்கிறது இப்போதைய திருச்சிராப்பள்ளி. இந்த உறையூர் தான் ஆரம்ப காலத்தில் தலைநகராக இருந்தது. அந்த வம்சத்தில் வந்த மிகவும் முக்கியமான அரசர் யாருன்னா கரிகால சோழன். கல்லணையை கட்டினாரு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அந்த சோழ வம்சம் இடையில் அப்படியே அழிஞ்சு போச்சு. பிறகு தான் பிற்கால சோழர்கள் வர்றாங்க. பிற்கால சோழர்கள் எப்போ வந்தாங்கன்னா 9ஆம் நூற்றாண்டில் விஜயலாய சோழன் அப்படிங்கிற மன்னன் சோழ அரசை திரும்பவும் உருவாக்குறாரு. இவருடைய தலைநகராக எது இருந்ததுன்னா தஞ்சாவூர் இருந்தது. நல்லா கவனிங்க, முற்கால தலைநகரம் உறையூர், இப்போதைய தலைநகரம் தஞ்சாவூர். தஞ்சாவூர் தான் கடைசி வரைக்கும் தலைநகராக இருந்ததான்னு கேட்டால் கிடையாது. இரண்டாம் ராஜேந்திர சோழன் இவர் தஞ்சாவூர்லேருந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு தலைநகராக மாற்றுறாரு. பிற்காலத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் தான் தலைநகராக இருக்குது. அடுத்து இந்த சோழர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்குன்னு ஏதாவது எவிடன்ஸ் வேணும்ல, இருக்கான்னு கேட்டால் இருக்கிறது. ஆவணங்கள் இருக்கிறது, கல்வெட்டுகள் இருக்கிறது, நூல் குறிப்புகள் இருக்குது. இதில் முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். ஆவணங்கள் அப்படின்னா 2 செப்பேடுகள் இருக்குதுங்க. ஒன்று திருவாலங்காடு செப்பேடு. இந்த செப்பேடை செதுக்குனது யாருன்னா முதலாம் ராஜேந்திர சோழன். அரசரை பற்றி கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்பாங்க. திருவாலங்காடு செப்பேடை செதுக்கியவர் யார், பொறித்தவர் யாருன்னு கேட்பாங்க. யார்? முதலாம் ராஜேந்திர சோழன். அன்பில் செப்பேடுன்னு ஒன்று இருக்குது, அதை செதுக்கியவர் சுந்தர சோழன். இந்த 2 செப்பேடை படித்தா தெரியும் சோழ வம்சம் எப்படிப்பட்டது, யார் யார் ஆட்சிக்கு வந்தாங்கன்னு தெரியும்.
சரி, அதை படிக்க எனக்கு டைம் இல்லை குமார், வேறு ஏதாவது கல்வெட்டு இருக்கா அப்படின்னு கேட்டால் உருத்திரமேரூர் கல்வெட்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த கல்வெட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த கல்வெட்டை படித்தோம்னாலும் சோழ வம்சத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பிற்கால மரபில் நம்ம பார்க்க வேண்டிய சோழ அரசர்கள் ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று ராஜராஜ சோழன், இன்னொருத்தர் ராஜேந்திர சோழன். முதலாம் ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலம் 985 ஆரம்பித்து 1014 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பார். இவர் தென்னிந்தியாவை முழுமையாகவே தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பார். பாண்டியர்களை தோற்கடிச்சிருப்பார், பல்லவர்களை தோற்கடிச்சிருப்பார், சேரர்களை தோற்கடிச்சிருப்பார், இலங்கையையும் பிடிச்சிருப்பார். இவர் கட்டிய ஒரு கட்டடம்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில். தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, ராஜ ராஜேஸ்வரம். இந்த பேரையும் கேட்கலாம். இந்த ராஜ ராஜேஸ்வரம் கோவில் எப்பொழுது கட்டப்பட்டது? உங்களுக்கான கேள்வி. தெரிஞ்சால் கமெண்டில் போட்டுவிடுங்க. எந்த ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டது? இதுதான் கேள்வி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அவருடைய மகன் முதலாம் ராஜேந்திர சோழன். இவருடைய காலம் 1014லிருந்து 1044 வரைக்கும் இவர் ஆட்சி பண்ணியிருக்காரு. ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டார். கங்கைக்கும் படையெடுத்து போய் ஜெயிச்சிருக்காரு. அதனால் கங்கை கொண்டான் அப்படிங்கிற பேர் இவருக்கு இருக்குது. கங்கை அரசர்களை தோற்கடித்து கங்கையை பிடிச்சார் இல்லையா, அதன் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற ஒரு நகரத்தை உருவாக்குறாரு. இவருடைய கடற்படை ஸ்ரீவிஜயம் அப்படிங்கிற நாட்டையும் போய் பிடிக்கிறாங்க. ஸ்ரீவிஜயம் அப்படிங்கிறது தற்போதைய தெற்கு சுமத்ரா. அதாவது கடல் கடந்து போயும் நாட்டை பிடிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தவங்களாக இருந்திருக்காங்க பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதிராஜேந்திரன். இவர் யார் அப்படின்னா கடைசி சோழ அரசன் வீரராஜேந்திரனுடைய மகன். இவருடைய இறப்போட விஜயலாய சோழன் உருவாக்குனார் இல்லையா, அந்த சோழ மரபு முற்றிலும் முடிவுக்கு வருது. அப்போ சோழர்கள் முடிஞ்சிட்டாங்களான்னு கேட்டால் இல்லை. அடுத்ததாக சாளுக்கிய சோழ வம்சம் அப்படிங்கிற வம்சம் ஆரம்பிக்குது. சாளுக்கிய வம்சமும் சோழ வம்சமும் மிங்கிலான ஒரு வம்சம் அது ஆரம்பிக்குது. இது எப்படி உருவாச்சு அப்படின்னா, கீழை சாளுக்கிய இளவரசன் ராஜேந்திர சாளுக்கியன் அதிராஜேந்திரனுக்கு பிறகு நாட்டை வந்து பிடிக்கிறாரு. அதனால் சாளுக்கிய சோழ வம்சம் உருவாகுது. யாருப்பா இந்த ராஜேந்திர சோழன் அப்படின்னா, இதுக்கு பின்னாடியும் ஒரு வரலாறு இருக்குது. முதலாம் ராஜராஜ சோழன் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த அம்மா பேர் குந்தவை. அந்த அம்மாவை சாளுக்கிய அரசன் விமலாதித்தனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. குந்தவைக்கும் விமலாதித்தனுக்கும் ஒரு மகன் பிறக்கிறான். அந்த மகன் பேர் ராஜராஜ நரேந்திரன். யாருன்னு பாருங்க, ராஜராஜ நரேந்திரன். இவரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜராஜ சோழனுக்கு பிறகு ஆட்சி வந்தவர் யார்? ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழனுக்கும் ஒரு மகள் இருக்கிறாங்க. அவங்க பேர் அம்மங்கா தேவி. இந்த ராஜராஜ நரேந்திரனை அம்மங்கா தேவிக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறகுது, அதுதான் ராஜேந்திர சாளுக்கியன். இப்போ புரியுதா? அதாவது பரம்பரை பரம்பரையாக இவங்க வந்தவங்க தான் நாட்டை பிடிச்சிருக்காங்க. சரி, இவருடைய காலத்தில் என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சுன்னா, பாண்டியர்கள் விடுதலை பெற்றாங்க, இலங்கையும் விடுதலை பெற்றுச்சு.
இன்னொரு பாயிண்ட்டை கவனிங்க. ராஜேந்திர சாளுக்கியன்னு பார்த்தோம்ல, இவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, முதலாம் குலோத்துங்க சோழன். இவர்தான் முதலாம் குலோத்துங்க சோழன் என்று அறியப்படுகிறார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சோழ வம்சத்துடைய கடைசி அரசன். யாருப்பா அவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்றாம் ராஜேந்திர சோழன். இவர் தான் சோழ வம்சத்திலேயே கடைசி அரசன். இவரை 1279 முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் தோற்கடித்து சோழ வம்சத்தையே முடிவுக்கு கொண்டு வந்துட்டார். எப்போ முடிஞ்சிருக்குது? 1279 சோழ வம்சம் முடிவுக்கு வந்தது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இவங்களுடைய ஆட்சி முறை, எப்படி நிர்வாகம் பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது நிர்வாகம், மத்திய அரசாங்கத்துடைய நிர்வாகம். அரசருக்கு அடுத்ததாக அவருடைய மூத்த மகன் தான் அரசராக மாறுவார். மூத்த மகனை யுவராஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோழ அரச பேரரசு அப்படின்னு சொல்லுவாங்க. பேரரசை பல மண்டலமாக பிரித்தாங்க, மண்டலங்களை பல நாடுகளாக பிரித்தாங்க, நாடுகளை பல கூற்றங்களாக பிரித்தாங்க. கூற்றம் அப்படிங்கிறது பல கிராமங்களை கொண்டது தான் கூற்றம். கிராமம் அப்படிங்கிறது தான் நிர்வாக அமைப்புடைய மிகச்சிறிய அலகு. நிர்வாக அமைப்பின் மிகச்சிறிய அலகு கிராமம். இந்த ஆர்டர் முக்கியம். இந்த ஆர்டரை வந்து TNPSCயில் கேட்பாங்க, சரியான வரிசையில் அமைக்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. பேரரசை பல மண்டலமாக பிரிக்கிறாங்க, பல மண்டலத்தை நாடாக பிரிக்கிறாங்க, பல நாடுகளை கூற்றமாக பிரிக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உள்ளாட்சி நிர்வாகம், லோக்கல் பாடி கவர்மெண்ட்டு. சோழர் காலத்தில் இருந்துதான்னு கேட்டால் இருந்தது. நிறைய மன்றங்களை அமைச்சிருக்கிறாங்க. அந்த மன்றங்கள் ஒவ்வொரு நிர்வாகத்தையும் பார்த்துட்டு இருந்திருக்கு. சோழர் கால உள்ளாட்சி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் 4 டைப்பான சபை இருந்திருக்கு. ஊரார் அப்படிங்கிற சபை, சபையோர் அப்படிங்கிற சபை, நகரத்தார் அப்படிங்கிற சபை, நாட்டார் அப்படிங்கிற 4 டைப்பான சபையோர் இருந்திருக்காங்க. இவங்க யார் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு பார்ப்போம். ஊரார் அப்படின்னா கிராமப்புற விவசாயிகள் இருக்காங்க இல்லைங்களா, விவசாயிகள் குடியிருப்பாங்கல்ல, அந்த குடியிருப்பு பகுதியை சார்ந்தவங்க ஊரார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. விவசாயிகளுடைய குடியிருப்பு பகுதியை சார்ந்தவங்க தான் ஊரார். அடுத்து சபையோர். சபையோர் யாருன்னா பிராமணர்கள் தங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த கிராமத்தை சார்ந்தவர்கள் சபையோர். அடுத்து நகரத்தார். நகரத்தார் யாருன்னா வணிகர்கள் தங்கியிருப்பாங்கல்ல, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவங்களுடைய பகுதியை சார்ந்தவர் நகரத்தார். அடுத்தது நாட்டார். நாட்டார்னா நாடுன்னு பிரித்தாங்க இல்லையா, ஒவ்வொரு நாடுகளை சார்ந்தவர்கள் நாட்டார். இப்படி 4 டைப்பான நிர்வாக சபையோர்கள் இருந்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உள்ளாட்சி நிர்வாகம். எப்படி நிர்வாகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, உருத்திரமேரூர் கல்வெட்டு அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது எங்கே இருக்குது? இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இது குடவோலை முறை அப்படிங்கிற முறையை பற்றி சொல்லுது. கிராம நிர்வாகம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. இந்த உருத்திரமேரூர்னு ஒரு ஊரை பார்த்தோம்ல, இந்த ஊர் முற்காலத்தில் பிரம்மதேய கிராமமாக இருந்திருக்கு. அது என்ன பிரம்மதேய கிராமம், அதை நம்ம கடைசியாக பார்ப்போம், சரிங்களா? இப்போதைக்கு உருத்திரமேரூர் அப்படிங்கிறது பிரம்மதேய கிராமம், இதை மட்டும் பார்த்துக்கோங்க.
சோழர் காலத்தில் கிராமங்களை பல வார்டுகளாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு வார்டுக்கும் குடும்பு அப்படின்னு பேர். குடும்பு அப்படின்னா வார்டுங்க, சரிங்களா? மொத்தம் 30 குடும்பம் இருந்திருக்குது. இந்த குடும்பை சார்ந்த உறுப்பினர்களை குடவோலை முறை அப்படிங்கிற முறை மூலமாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதாவது 30 குடும்பக்கும் ஒவ்வொரு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பாங்க. ஒவ்வொரு உறுப்பினருடைய பேரையும் பனையோலையில் எழுதி ஒரு பானையில் போட்டுருவாங்க. அதை ஒரு குழந்தையை விட்டு எடுக்க சொல்லுவாங்க. அதில் யார் பேர் வருதோ அவர் தான் உறுப்பினர். இதுதான் குடவோலை முறை. இதுக்குன்னு சில நிபந்தனைகளை வச்சுருக்காங்க. என்னென்னு பாருங்கள். ஆண்களை மட்டும்தான் உறுப்பினராக தேர்ந்தெடுப்பாங்க. அவங்களுக்கு 35 to 70 வயசுக்குள்ளே இருக்கணும். அவங்க சமய நூல்கள், வேத நூல்கள் எல்லாத்தையுமே நல்லா படிச்சிருக்கணும். அவங்களுக்கு சொந்தமாக நிலம் இருக்கணும். அவங்க நில உடைமையாளராக இருக்கணும். சொந்த வீடு இருக்கணும். இப்படி நிறைய நிபந்தனைகளை வச்சுருந்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரசாங்கத்துடைய வருவாய். சோழ அரசுடைய பொது வருவாய் அப்படிங்கிறது நிலவரி. நிலவரி மூலமாக தான் அவங்களுக்கு இன்கமே வந்திருக்கு. நிலவரியை காணிக்கடன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. நிலவரியை காணிக்கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. மகசூலில் 3ல் 1 பங்கை கொடுத்துடணும், தானியமாக கொடுத்துடணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நிலப்பிரிவுகள். சோழர் காலத்தில் நிலத்தை 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்ன டைப்புன்னு பார்க்கலாம். முதல் டைப்பு வேளாண் நிலங்கள், வேளாண்மை செய்யக்கூடிய நிலங்கள். பிராமணர் அல்லாதவங்க கிட்ட இந்த நிலத்தை ஒப்படைப்பாங்க, பிராமணர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த வேளாண் வகை நிலத்தில் 2 விதமான மக்கள் இருந்திருக்காங்க. ஒருத்தங்க வேளாளர், இன்னொருத்தங்க உழுக்குடி. வேளாளர் அப்படின்னா சொந்தமாக நிலத்தை வச்சிருக்கிற நிலக்கிழார். நிலத்தை கண்ட்ரோல் பண்ணி நிலத்தை வச்சுருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேளாளர்னு பேர். அந்த நிலத்தில் போய் கூலிக்காக வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு உழுக்குடின்னு பேர். 2 டைப்பான மக்கள் வேளாண் வகை நிலத்தில் இருந்திருக்காங்க. அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா விளைச்சல் வரும்ல, விளைச்சலை வந்து மேல் வாரம் கீழ்வாரம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. மேல் வாரம் அப்படிங்கிறது அதிகமான பங்கு, அது யாருக்கு போகும்? நிலக்கிழாருக்கு போகும். கீழ்வாரம் அப்படிங்கிறது குறைஞ்ச பங்கு, அது உழுக்குடிகளுக்கு போகும். அடுத்து ரெண்டாவது டைப்பான நிலம் பிரம்மதேயம். பிரம்மதேயம் அப்படிங்கிறது பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலம். பிராமணர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கொடையாக கொடுத்த நிலம்தான் பிரம்மதேயம். மூன்றாவது டைப் நிலம் சாலபோகம். சாலபோகம் அப்படிங்கிறது கல்வி நிலைய பராமரிப்புக்கு வழங்கப்பட்ட இடம். நான்காவது டைப்பான நிலம் தேவதானம், கோவிலுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள். ஐந்தாவது டைப் வந்து பள்ளி சொந்தம். சமண சமய நிறுவனங்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்டது தான் பள்ளி சந்தம். இதை கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. டைரெக்டாகவும் கேட்கலாம், பொறுத்துகளையும் கேட்கலாம். ஸோ கொஞ்சம் முக்கியமாக பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நீர்ப்பாசனம்.
நீர்ப்பாசன முறை சிறப்பாகவே இருந்திருக்கு. குறிப்பாக சொல்லணுன்னா ஏரிக்கரை தடுப்பணைன்னு ஒன்று இருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்குது. இதை யார் கட்டினாங்க அப்படின்னா முதலாம் ராஜேந்திர சோழன் கட்டினார். இந்த தடுப்பணை 16 மைல் நீளம் கொண்டது. அப்போ எந்த அளவுக்கு இந்த ஏரிக்கரை பெருசாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து சோழர் காலத்தில் நிறைய டைப்பான வாய்க்கால்கள் இருந்திருக்கு. என்னென்ன டைப்பான வாய்க்கால் பாருங்கள். வாய்க்கால்னு ஒன்று இருக்குது. இது எதுக்கு இருந்திருக்கு? வயலுக்கு தண்ணியை உள்ளே கொண்டு வர்றதுக்காக இருந்திருக்கு. வடிகால்னு ஒன்று இருக்குது. இது எதுக்கு இருக்குது? வயலிருந்து தேவையில்லாத தண்ணியே வெளியே அனுப்புறதுக்காக இருந்திருக்கு. ஊர் வாய்க்கால்னு ஒன்று இருக்குது. இது எதுக்கு? பொதுமக்கள் அனைவருக்கும் சொந்தமான வாய்க்கால் தான் ஊர் வாய்க்கால். நீர் விநியோகத்தில் சுற்றுமுறை இருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கல்வி. கல்விக்கும் சோழ அரசர்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா வேத கல்லூரிகளை உருவாக்கியிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது 3. முதலாவது எண்ணாயிரம் கிராமத்தில் இருக்கிற ஒரு வேத கல்லூரி. இந்த எண்ணாயிரம் கிராமம் எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. இதை உருவாக்கியவர் முதலாம் ராஜேந்திர சோழன். இந்த எண்ணாயிரம் கிராமத்தில் இருக்கிற வேத கல்லூரியில் 14 ஆசிரியர்களும் 340 மாணவர்களும் படித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், 1048 திருபுவனம் அப்படிங்கிற இடத்துலையும் ஒரு வேத கல்லூரியை உருவாக்குறாங்க. இது எங்கே இருக்குன்னா புதுச்சேரியில் இருக்குது. 1067 திருமுக்கூடல் அப்படிங்கிற இடத்துலையும் ஒரு வேத கல்லூரியை உருவாக்குறாங்க. இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. இது எல்லாமே வேத கல்லூரிகள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வணிகம். அதாவது பிஸ்னஸ் எப்படி பண்ணாங்கன்னு பார்க்க போகிறோம். சோழர் காலத்தில் நிறைய வணிகர்கள் இருந்திருக்காங்க. அவங்க 2 பிரிவாக இருந்திருக்காங்க. 5 வண்ணத்தார், மணி கிராமத்தார். அது யாருப்பா 5 வண்ணத்தார் மணி கிராமத்தார் அப்படின்னா, 5 வண்ணத்தார் அப்படிங்கிறவங்க மேற்கு கடற்கரையோர துறைமுக நகரங்களில் இருந்தவங்க. அதாவது சோழர் காலத்தில் சேரநாடு, அதாவது கேரளா எல்லாமே சோழர் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. அப்போ மேற்கு கடற்கரையோரத்தில் தங்கி இருந்தவங்க தான் 5 வண்ணத்தார். இவங்க கடல் கடந்து வணிகம் பண்ணவங்க. இந்த 5 வண்ணத்தார் குரூப்பில் மேற்கு ஆசியாவை சேர்ந்தவங்க, அரேபியர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பான மக்கள் இருந்திருக்காங்க. இவங்க கடல் கடந்து வணிகம் பண்ணுறவங்க. மணி கிராமத்தார் அப்படிங்கிறவங்க உள்நாட்டில் வணிகம் பண்ணவங்க. இவங்க கடல் கடந்தெல்லாம் போக மாட்டாங்க. இந்த இரண்டு அமைப்பும் பிற்காலத்தில் ஒன்றா சேருது. ஐநூற்றுவர் திசை 1500 அப்படின்னு 2 பேரும் ஒன்றா மெர்ஜாகிறாங்க. இவங்களுடைய தலைமையிடமாக எது இருக்குதுன்னா கர்நாடகாவில் ஐகோல்னு ஒரு இடம் இருக்குது. அதான் தலைமையிடமாக மாறுது. இந்த 2 அமைப்பில் இருந்த ஐநூற்றுவர் அப்படிங்கிற அமைப்பு கடல் கடந்து வணிகம் பண்ணுறாங்க. தென்கிழக்கு ஆசிய நாடுகளோட வணிகம் பண்ணுறாங்க. அடுத்து கடைசியாக நம்ம ஒரு பாயிண்ட்டை பார்க்குறோம். என்ன பாயிண்ட்டு அப்படின்னா நூல்கள். சோழர் காலத்தில் நிறைய நூல்கள் எழுதப்பட்டிருக்கு. பக்தி இலக்கியங்களின் காலம் அப்படின்னு சோழர் காலத்தை சொல்கிறாங்க. ஏகப்பட்ட பக்தி நூல்கள் எழுதப்பட்டிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸு எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? நல்லா இருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் சோழர்களை பற்றி நாங்கள் ரொம்ப ஷார்ட்டாக வீடியோ போட்டோம்னு சொன்னோம்ல, அந்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கு. இப்போ வந்திருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் சூப்பராக நிறைய தகவல்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.